சூன் ஒன்பது, ஆண்டின் pothukalam பத்தாம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினைந்து வரை. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது. ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன். எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. திருப்பாடல் நூற்றி முப்பது, ஒன்று முதல் இரண்டு, மூன்று முதல் நான்கு, ஐந்து முதல் ஆறு மற்றும் ஏழு முதல் எட்டு. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பல்லவி. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பல்லவி. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. பல்லவி. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன. இஸ்ரயேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா தீவினைகளினின்றும் இஸ்ரயேலை மீட்பவர் அவரே. பல்லவி. பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று வரை. சகோதர சகோதரிகளே, நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அதற்கொப்ப நம்பிக்கை மனப்பான்மை கொண்டுள்ள நாங்களும் நம்புகிறோம், ஆகவே பேசுகிறோம். ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்த கடவுளே எங்களையும் அவரோடு உயிர்த்தெழச் செய்து அவர் திருமுன் நிறுத்துவார். உங்களையும் அவ்வாறே நிறுத்துவார் என்பது எங்களுக்கு தெரியும். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே நிகழ்கின்றன. இறையருள் பெறுவோரின் தொகை பெருக பெருக அவர்கள் கடவுளுக்குச் செலுத்தும் நன்றியும் பெருகும். இதனால் கடவுள் போற்றி புகழப்படுவார். எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று வருகிறது. எனவே நாங்கள் மனம் தளருவதில்லை. நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. நாம் இவ்வுலகில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடமிருந்து கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியும் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு மூன்று, இருபது முதல் முப்பத்தைந்து வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்குச் சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கியிருக்கிறார் என்று மக்கள் பேசிக் கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர், இவனை பெயல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும்.
உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரைச் சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மைச் சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் இனிய நாமத்தில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என்னுடைய நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு இனிமையானவர், நல்லவர், வல்லவர், ஆற்றல் மிக்கவர், கனிவும் பொறுமையும் கொண்டவர். இயேசுவின் முகத்தை பார்க்கின்ற பொழுது கடவுளின் முகத்தை நாம் பார்க்கின்றோம். கடவுளை யாரும் ஒருபோதும் கண்டதில்லை. ஆனால் இயேசுவில் அந்த முகத்தையும் அந்த கனிவையும் அந்த பரிவையும் கண்டு நாம் பரவசப்படுகின்றோம். இயேசு புனிதமானவர், நல்லவர், ஆண்டவரின் ஆற்றல்களையும் நன்மைத்தனத்தையும் தன்னில் கொண்டு இருந்தவர். எனவே அவர் தன்னுடைய ஆற்றலால் பேய்களை ஓட்டினார், நோய்களை குணமாக்கினார், தொழுநோயாளரை எல்லாம் மிகவும் குணப்படுத்தி அவர்களுடைய குணத்திலே பரவசம் அடைந்தார். ஏழை எளிய மக்களுக்கு உணவூட்டினார், இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்தார். பசாசுகளாலும் தீய சக்திகளாலும் மக்கள் அலைக்கழித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் குணப்படுத்தினார். பேய்களை ஒரு சொல்லாலே அவர் ஓட்டினார். இவனை விட்டு அகன்று போ என்று சொன்னவுடன் அந்த பேய்கள் ஓடின. எல்லா பேய்களையும் ஓட்டுவதற்கு சர்வ அதிகாரமும் வல்லமையும் வைத்திருந்தவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர் மக்களுக்கு குணமளித்து பேய்களை எல்லாம் ஓட்டி கொண்டிருந்த காரணத்தினால் பரிசேயர்கள், சதுசேயர்கள் காய்மகாரப்படுகிறார்கள்.
அவர்கள் இயேசுவின் மீது இல்லாத பொல்லாத குற்றங்களை எல்லாம் சுமத்துகிறார்கள். இவ்வாறு இவர்கள் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லுகின்ற பொழுது இவருடைய பெற்றோர்களும் உற்றார் உறவினர்களும் கூட அந்த விதமான சுற்றில் அவர்களும் அகப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். அந்த குற்றத்தை அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். பேல்செபு என்ற அந்த பேயினால் இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இயேசுவை பேசு பேய் பிடித்தவன், பேயின் வல்லமை கொண்டிருக்கிறவன், மாயஜால வித்தைகள் காட்டுகிறவன் என்று சொல்லி ஆண்டவருடைய அந்த புனித செயல்களுக்கெல்லாம் களங்கம் கற்பித்து ஆண்டவருடைய மனதையே புண்படுத்துகின்ற அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது, அதுவே அவனது அழிவு என்று உவமை வழியாக அவர் எடுத்துரைக்கிறார். எதிரிகளாக இருந்தாலும் அவர்கள் சேர்ந்து இருந்தால்தான் ஒரு பலமாக மாற முடியும். அந்த எதிரிகள் தங்களிடையே பிளவுபட்டு கொண்டால், அவர்களிடையே சண்டையிட்டுக் கொண்டால் பலவீனம் அடைந்து போவார்கள். அவர்கள் எப்படி பிறரை வெற்றி கொள்ள முடியும்? அதை இயேசு அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். அதனாலே தீய சக்திகளை உடையவனை நாம் எப்பொழுதுமே நம்முடைய ஆற்றலுக்கு கீழ் கொண்டு வர வேண்டும். அவனை கட்டுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அதற்கு தீய சக்தியால் முடியாது, நல்ல சக்தியால் தான் முடியும். கடவுள் ஆற்றல் மிக்கவர், மிகுந்த வல்லமையுடையவர். அவருடைய ஆற்றலுக்கு முன்னால் எதுவும் இருக்க முடியாது. எனவே பேய்களை அவர் ஓட்டுகிறார். கடவுளுடைய வல்லமை அவரிடம் இருந்தது. அந்த வல்லமையை ஏற்றுக்கொள்ள அவருடைய எதிரிகள், அவருடைய விரோதிகள் மறுத்துவிட்டார்கள். மாறாக இயேசு செய்த நன்மைகளை எல்லாம் வேறு விதமாக பார்த்து இயேசுவின் மீது குற்றம் சாட்டுவதையே அவர்கள் தங்களுடைய குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். நாம் இதில் என்ன அறிய வருகிறோம் என்றால், இவ்வாறு பேய்களை ஓட்டிய இயேசு தன்னுடைய நிலைமையிலிருந்து மதிமயங்கி விட்டார் என்று அவருடைய உறவினர்கள் கூட அவரை பிடித்து கொண்டு வரப்போகிறார்கள். ஒருவேளை அவருடைய அன்னையும் அவருடைய சகோதர சகோதரிகளும் இதனால் அவரை பார்க்க வந்திருக்கலாம். ஆண்டவருக்கு அந்த மிகுந்த மன உளைச்சல் அவர்கள் கொடுத்திருக்கலாம். எனவே பிளவுபடுகின்ற எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது என்று கூறுகின்ற அந்த இயேசுவினுடைய வார்த்தையிலே உயிர் உள்ளது, உண்மை உள்ளது. எனவே அந்த ஆற்றலினால் இன்னொரு ஆற்றலை அவர் கட்டுப்படுத்தவில்லை. மாறாக நன்மைத்தனத்தையும் முழுமையான தூய்மையையும் கொண்டவராக இயேசு இருந்தார். இயேசு கடவுளுடைய ஆற்றலுக்கு சான்று பகர்ந்தார். தீய சக்திகளை எல்லாம் அவர் அழித்து வந்தார். எனவே தீய சக்திகளை அழிப்பதற்குரிய அவர் ஆற்றல் இருந்தது. விவிலியம் என்ன கூறுகிறது என்றால், ஆண்டவரே, நீர் மிகுந்த ஆற்றல் மிக்கவர், ஆற்றல் மிக்கவராக இருக்கிற காரணத்தினால் நீர் பொறுமையாக இருக்கிறீர். அது மட்டுமல்ல, எங்கள் பாவங்களை மன்னித்து விடுகிறீர், நீர் எங்களை மீட்கிறீர். கடவுளுடைய ஆற்றல் அப்படிப்பட்டது. கடவுளுடைய ஆற்றலை கொண்டு வந்து ஒருவனை அடிமைப்படுத்துவதோ, ஒருவனை புண்படுத்துவதோ, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிதைப்பதோ கிடையாது. மாறாக இறைவன் தன்னுடைய ஆற்றலை கொண்டு வந்து எல்லோரையும் மீட்கின்றார், எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இயேசு அதற்கு தன்னையே சான்றாக கொள்ளுகின்றார். அவர் எல்லோரையும் அரவணைக்கின்றார். இயேசுவினுடைய நல்ல பண்புகளையும் கடவுளுடைய நல்ல பண்புகளை எல்லாம் அறிந்திருந்த நம்முடைய பிரான்சிஸ் போப்பானவர் சொல்லுவார், நான் கடவுளை பார்த்து சிரிக்க விரும்புகிறேன். அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள், நீங்கள் உங்களுக்கு வயதாகிவிட்டது, இவ்வயதின் இறுதி காலத்தில் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்று கேட்டும் பொழுது அவர் சொல்லுவார், நான் எல்லா மக்களையும் பார்த்து சிரிக்க விரும்புகிறேன், ஆனால் முதல் முதலில் கடவுளை பார்த்து நான் புன்முறுவல் பூக்க விரும்புகிறேன். ஏன், எதற்காக என்று சொன்னால், கடவுள் நன்மைத்தனத்தின் ஊற்று, தீமை அவரிடம் அறவே கிடையாது. அவர் பாவியும் கிடையாது, பசாசும் கிடையாது. ஆனால் பசாசுகள் செய்கின்ற அனைத்து தீமைகளையும் அவர் ஓட்டி விடுவார். எனவேதான் அவரை நன்மைத்தனத்தின் ஊற்று, அதனால் அவரை பார்த்து புன்முறுவல் பூக்க விரும்புகிறேன். இரண்டாவது, அவர் பொறுமையுள்ளவர். கடவுள் எப்பொழுதும் பொறுமையாக இருக்கிறார். எனவே அந்த பொறுமையினால் மனிதன் செய்த தவறுகளை எல்லாம் உடனடியாக கண்டித்து அவனுக்கு தண்டனை வழங்குபவர் அல்ல, அவர் தீர்ப்பிடுபவர் அல்ல. மாறாக இயேசு சொல்லுகிறார், நான் தீர்ப்பிட வரவில்லை, மக்களை நான் மீட்க வந்திருக்கிறேன், அவர்களுக்காக என் உயிரையும் கொடுக்க வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுவார். மூன்றாவது ஒரு காரணத்தை சொல்லுவார், கடவுள் எனக்காக காத்திருக்கிறார் என்று. ஆம், கடவுளுடைய அந்த காத்திருப்பு, பொறுமையோடு எனக்காக காத்திருக்கிறார். எவ்வளவு தவறு செய்தாலும் என்னை விட்டு அவர் அகன்று போவதில்லை, அவர் என் அருகாமையிலேயே இருக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இந்த அளவுக்கு நல்லது செய்த என்னை, தூய ஆவி வைத்திருக்கின்ற என்னை பெயல்செபு பிடித்து விட்டது என்று சொல்லுகிறீர்களே, எவ்வளவு மனதை அது புண்படுத்துகிறது தெரியுமா? அந்த ஆவிக்கு எதிராக பேசுகின்ற யாருடைய பாவமும் மன்னிக்கப்படாது என்று விசனத்தோடு ஆண்டவர் கூறுகின்றார். தூய மனம் படைத்தவர்களை, நல்ல மனம் படைத்தவர்களை, நல்லது நினைத்து நல்லது செய்ய வேண்டும் என்று செய்கிறவர்களை எல்லாம் இவ்வாறு நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம். தீய ஆவியினுடைய அந்த சக்தியினால் நல்லவர்களுக்கு நாம் துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று தமிழ் உலகம் கூறுகிறது. நீ நன்மை செய்வதில்லை, நீ மற்றவர்களுக்கு உதவி செய்வதில்லை, ஆனால் உதவி செய்கின்ற மக்க மற்றவர்களையெல்லாம் நீ தடுத்து விடுகிறாய், அவர்களை பார்த்து ஏளனம் செய்கிறாய், அவர்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறாய். இவ்வாறு நல்லது செய்ய விரும்பிய இயேசுவுக்கு துன்பமும் துயரமும் தொல்லையும் கொடுத்து கொண்டிருந்தவர்கள்தான் பரிசேயர்கள். இன்றைக்கும் நமது வாழ்வில் ஏராளமான பேர் நல்லது செய்பவர்களையெல்லாம் மிகவும் நாம் தண்டித்து விடுகிறோம். அவர்களை பற்றி ஏளனமாக சொல்லுகிறோம். இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி நாம் அவர்களுடைய நல்ல வேலைகளை எல்லாம் தடுத்து விடுகிறோம். ஆண்டவருக்கு இது விசனமாக இருக்கும். நல்லது செய்தவர்களை தடுத்துகிறவர்கள் மட்டுமல்ல, மாறாக அந்த ஏழைகளுக்கு சென்று சேர வேண்டிய அந்த நல்ல உதவிகளுக்கு அந்த உதவிகளையும் அவர்கள் கிடைக்காமல் செய்ய நீங்கள் எல்லோரும் காரணமாக இருக்கிறீர்கள். அது கடவுளுக்கே பிடிக்காத ஒன்று. எனவேதான் அவர் சொல்லுகிறார், இவ்வாறு பெயெல்செபூலை கொண்டு நீ பேய்களை ஓட்டுகிறாய் என்று சொல்லுகிறாயே, ஆவிக்கு எதிரான பாவங்களை நீ கட்டிக்கொள்ளுகிறாய். எனவே அப்படி கட்டிக்கொள்ளுகிறவனுடைய அந்த தீமை செய்கிறவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நல்லவர்களை போற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். நல்லவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க வேண்டும். நல்லவர்களோடு நாம் சேர்ந்திருந்து ஏழை எளியவர்களை தூக்கிவிட நாம் முயற்சி செய்ய வேண்டும். இயேசு அதைத்தான் செய்தார். ஏழைகளை நேசித்தார், அவர்களோடு இருந்தார், அவர்களுடைய துக்க துயரங்களுக்கெல்லாம் பங்கெடுத்தார், அவர்களுடைய நோய்களை எல்லாம் போக்கி அவர்களை வாழ்வின் வழிக்கு அவர் அழைத்துச் சென்றார். நாமும் அத்தகைய செயலை முற்படுவோமா? அந்த செயலை செய்து வாழ இறைவனுடைய வரத்தை வேண்டுவோமா? இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.